ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மருந்து குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே வந்து பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மருந்து குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா பொருட்கள்லாம் வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து 1.5 ஸ்பூன் மல்லி எடுத்துக்கலாம், 1 ஸ்பூன் மிளகு, சோம்பு 1 ஸ்பூன், கட்டி பெருங்காயம் சின்ன துண்டு, சுக்கு சின்ன துண்டு வந்து எடுத்துக்கோங்க. ஓமம் வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சீரகம் வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து 1/4 ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா மிதமான தீயில வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே 2 கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சு, இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு கை வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு கை சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே 2 பெரிய தக்காளியை வந்து அரைச்சிட்டு உள்ளே வந்து சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சிட்டு உள்ளே வந்து சேர்த்துக்கலாம்.
தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்க்க வேண்டாம், ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க போதும். நல்லா கொதிக்க விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதித்து திக்காகி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலாவை வந்து உள்ளே வந்து சேர்த்துடலாம். பவுட்ரு பண்ணியாச்சு, இப்போ வந்து உள்ளே சேர்த்துடலாம். வறுத்தரைச்ச பவுட்ரு சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் வந்து கொதிச்சிங்கன்னா போதும். பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா திக்காகிடுச்சு. இந்த குழம்போட சுவையை வந்து கூட்டுறதுக்காக கொஞ்சமாக வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வெல்லம் சேர்க்க பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து சூப்பரான நம்மளோட மருந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ரெசிபி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே வந்து பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.